வணக்கம். காலநிலை மாற்றம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, பூமியோட நிலை எப்படி இருக்குது, அதுதான் சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது, அதோடைய மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறது தான் காலநிலை மாற்றம். அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கடந்த சில ஆண்டுகளாகவே உலகளாவிய மக்களோட கவலையாக மாறி இருக்கிறது இந்த காலநிலை மாற்றம். ஏன்னு பார்த்தோம்னா, மழை, வெள்ளம், காற்று இந்த காலங்கள்லாம் நேரத்துக்கு செய்கிறது கிடையாது. மழைக்காலம் மாறி வருது, வெயில் காலம் மாறி வருது, வெயில் அதிகமாக இருக்குது, மழை அதிகமாக இருக்குது. நாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஆடி மாதத்தில் காற்றடிச்சதுன்னா ஆடி காற்றுல அம்மி நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அந்த நேரங்களில் காற்றே அடிக்கிறதில்ல, மழை கூட பெய்யுது, இல்லை வெயில் அதிகமாக இருக்குது. இந்த காலநிலை எல்லாமே மாறிடுச்சு. இதனால் மக்களுக்கு மிகப்பெரிய நோய்கள் உண்டாகுது. வெயில் அடிக்கிற நேரத்தில் மழையும், மழை பெய்கிற நேரத்தில் வெயில் அடிக்கிறதும், இந்த மாற்றங்களால் மக்களுக்கு நிறைய டிசீசஸ்லாம் வருது. பூமியில் இப்படி பல மாற்றங்களை ஏற்படுத்துறதுனால நிறைய பாதிப்புகள் உண்டாகி, அதாவது சாதாரண பெய்யக்கூடிய மழை கூட வெள்ளமாக மாறிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களுடைய அலட்சிய போக்கு தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஸோ இந்த காலநிலை மாற்றத்தை எப்படியாவது நம்ம மாற்றணும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க, முயற்சி செய்கிறாங்க. அது எல்லாமே சாத்தியமாக்க முடியல. நம்மளுடைய மனித வாழ்க்கையில் இந்த பூமியினுடைய வெப்பம் அதிகரிக்குது. முக்கியமாக பூமியோட மேற்பரப்பு என்னென்னா சூடாகிறதுனால ஓசோன் படலம் சிதைவடைஞ்சிருது. அதனால் பூமிக்குள்ள காலநிலை மாற்றத்தோட நிலை வந்து அதிகமாயிடுது. முக்கியமாக இந்த காலநிலை மாற்றத்தினால அக்ரிகல்ச்சர், போக்குவரத்து, நீர் நமக்கு காலத்தோட கிடைக்கிறது, இதனால் விவசாயம் செய்ய முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த காலநிலை மாற்றத்தால் நமக்கு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு மெல்ல மெல்ல நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த மாற்றத்தினால எரிமலை வெடிப்பு, சூரிய கதிர்வீச்சு, அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்பாதையில் மாற்றம் ஏற்படுது. இன்னும் ஒரு சில இடங்களில் மக்களுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வாழவே முடியல, அந்த சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதனுடைய பேராசை தான். மனிதனுடைய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், நகரமயமாக்குதல் மூலம் வயல்வெளிகள்லாம் அழிச்சிட்டு வீடுகளை கட்டிடுறான். நீர் தேக்கங்கள், அதாவது குளம் ஆறுகள் இருக்கிற இடங்கள்ல பில்டிங்ஸ்லாம் கட்டிடுறதுனால நீர் தேங்கி ஒரு இடத்துல இருந்தால் நம்ம தேவைப்படும் போது அதை பயன்படுத்திக்கலாம். அந்த சூழ்நிலை இல்லாதனால நீர் பற்றாக்குறை ஏற்படுது. மனிதன் வந்து தனக்குத்தானே தீங்கு விளைவிச்சிட்டு இயற்கைக்கும் தீங்கு விளைவிச்சிட்டு இருக்கான். முக்கியமாக பார்த்தோம்னா காலநிலை மாற்றத்தினால என்ன நடக்குது, மரங்களில் மழை அதிகமாக பெய்கிற இடங்கள்ல மரங்களுடைய வேர்கள் மண் அரிப்புகள் ஏற்பட்டு மரங்கள் அழியுது.
நிறைய காடுகள் அழிகிறது, மனிதன் காடுகளை அழிக்கிறான். அதனால் காடுகள் அழிக்கிறதுனால மழை குறைஞ்சிருது. அது அடுத்து பார்த்தோம்னா தொழிற்சாலை கழிவுகளை அதனால் நிறைய மாசு ஏற்பட்டு மழை பொழிவதில் மாற்றங்கள் ஏற்படுது. மழை ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் ரெகுலரான ஒரு சூழ்நிலைக்கான காலநிலை மாற்றம் இல்லாமல் அதிகமான அளவு காலநிலை மாற்றம் ஏற்பட்டுருச்சு. அடுத்து பார்த்தோம்னா இந்த பூச்சி இனங்கள்லேருந்து பறவை இனங்கள் சாப்பிட்றது, பறவை இனங்கள் விலங்குகளை சாப்பிட்றது, விலங்குகள்லேருந்து மனிதன் பயன்படுத்துறது, இப்படி இந்த மனித சங்கிலியில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த காலநிலை மாற்றம் அதிகமாயிட்டே இருக்குது. இதனால் பூச்சிகள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் இவர்களுக்கான உணவுகள் தொடர்ந்து கிடைக்காம இந்த சீரழிவுகள் அதிகமாகுது. இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மக்களால் அனைவராலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலநிலை மாற்றம் தான். அதுக்கு முக்கியமாக இப்போது ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா நூற்றாண்டின் இறுதியில் சராசரி புவியோட வெப்பநிலை வந்து 6 டிகிரி செல்சியஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் அமைப்பில் எதிர்மறையான இந்த விளைவுகளை ஏற்படுத்துது. ஸோ இந்த பருவநிலை மாற்றத்தோட காரணங்கள் வந்து நிறைய மழைகளையும் வெள்ளத்தையும் உண்டாக்குறதுனால மக்கள் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாவாங்க. இந்த காலநிலை மாற்றத்தோட நிலை வந்து தொடர்ந்து இதே முறையில் இருந்ததுன்னா பூமியில் அனைத்து வகையான உயிரினங்களையும் அது பாதிக்கும். புவியினுடைய வெப்பநிலை உயரும், பருவமழை நிலையெல்லாம் மாறும், கடல் மட்டம் உயரும், புயல்கள் அதிகமாகும், எரிமலை வெடிப்புகள் ஏற்படும். இது போன்ற இயற்கை சீற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டு பூமியில் உயிரினங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போகும். சுற்றுச்சூழல் சமநிலை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளும். இந்த சுற்றுச்சூழலும் மாசுபட்டு மனிதர்கள் சுவாசிக்க சுத்தமான காற்றும் குடிக்க சுத்தமான தண்ணீரும் கிடைக்காமல் போகும். தற்போதைய சில இடங்களில் சுத்தமான தண்ணீர் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த காலநிலை மாற்றத்தை குறைக்க நிறைய நடவடிக்கைகள் எடுக்கணும். இதுக்கு வந்து மக்களும் ஒத்துழைக்கணும். அரசு சரியான ஒரு சட்ட திட்டங்களை வகுத்து பல நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டும்தான் இந்த நிலை மாறும். பசுமை இந்தியா அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியிருக்கு. அதன் கீழே வந்து காடுகளில் உள்ள நிலங்கள் பசுமையாகவும் வளமாகவும் மாற்றப்படணும். அதுக்கு பல்வேறு மரங்கள் நடப்படுது. இப்போ மரங்கள் நடப்பட்டாலும் அதை பராமரிக்கணும். இந்த காலநிலை மாற்றத்தோட மிகப்பெரிய இந்த கவலையை வந்து தொடர்ந்து அனைத்து மக்களும் இதை ஃபாலோ பண்ணும். புவி வெப்பமாகறதுனால முக்கியமாக காரணமாக வந்து புதைப்படிவ எரிபொருள் பயன்பாட்டை நம்ம குறைக்கணும். பிளாஸ்டிக் பொருள்கள் பயன்பாட்டினால பூமி வந்து அதனுடைய இயற்கை தன்மை போய் அதோட சுவாசிக்க முடியாமல் அது வந்து அந்த அழியறதில்லை அந்த பிளாஸ்டிக். ஸோ பூமியில் உள்ள மண் சரியான முறை சீர்கெடுறதுனால சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கிறதில்ல. அடுத்து பார்த்தோம்னா மின்சாரம், சூரிய சக்தி, காற்றாலை ஆற்றல், இதில் எல்லாமே இந்த ஆற்றல் மூலங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும். ஒவ்வொரு மனிதனுடைய தேவையும் பூமி போதுமான அளவு நமக்கு வழங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம ரொம்ப பேராசைப்பட்டு வீணாக்கிட்டு இருக்கோம். மகாத்மா காந்தி கூட என்ன சொல்கிறாரு, ஒவ்வொரு மனிதனின் தேவையுமே பூர்த்தி செய்ய பூமி போதுமான அளவு வழங்குது, ஆனால் எந்த மனிதனின் பேராசையும் அல்ல அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்கிறாரு. நம்முடைய கண்ணோட்டத்தை வடிவமைச்சுக்கிட்டு நிலையான வளர்ச்சியில் ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கணும். காலநிலை மாற்றத்தை கண்டிப்பாக சரி செய்யணும், இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தணும், நல்ல வளங்களை உண்டாக்கணும் அப்படின்னு அனைத்து மக்களும் இதை ஒருங்கிணைந்து அரசோடு சேர்ந்து நம்ம செஞ்சோம்னா தான் இந்த காலநிலை மாற்றத்தை தடுத்து நமக்கான அடுத்த தலைமுறைகள் ஒரு சுத்தமான காற்றும் தண்ணீரும் பெற்று ஒரு நல்ல ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. அவங்களுக்கு நம்ம உதவணும். காலநிலை மாற்றத்துக்கு இயற்கையான காரணங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில இயற்கையான காரணங்களும் இருக்குது. சூரிய மாறுபாடுகள், எரிமலை வெடிப்பு, சுனாமி, பூமியின் சுற்றுப்பாதை மாற்றங்கள், இதெல்லாம் தான் நம்ம பொதுவாக ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. நம்ம எப்படி பாதுகாப்பது அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கை வளங்களை அதிகமாக பயன்படுத்துகிறத தவிர்க்கணும். விலங்குகளால் செய்யப்பட்ட பொருள்களை பயன்படுத்தவோ வாங்கவோ கூடாது. பிளாஸ்டிக் பயன்பாடு மற்றும் மாசுபாட்டை, அதிகமான மாசுபாடு ஏற்படக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. முக்கியமாக நிறைய காரணங்கள் நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து காலநிலை மாற்றம் ஏற்படாத அளவுக்கு பாதுகாத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நம்ம ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக பள்ளிகளில் குழந்தைகள்கிட்ட, மாணவ மாணவிகள்கிட்ட காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் இதை பற்றிய விழிப்புணர்வையும் அவங்களுக்கு ஏற்படுத்தணும். எப்படி அப்படின்னா அவங்களுக்கு பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், இது பற்றிய வகுப்பறைகளில் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை, மக்களின் பாதிப்புகளை, இதனால் நிறைய நோய்கள் ஏற்படும், சமுதாயம் நல்ல நிலையில் இருக்காது, ஸோ காலநிலையை பாதுகாக்கணும், மரங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து சொல்லி நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருங்கால சமுதாயத்திற்கான நல்ல ஒரு முன்னெடுப்புகளை நம்ம செய்யணும். தற்போது வேர்ல்டு லெவலில் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகள் தீவிரமடைஞ்சிட்டே இருக்குது. இந்த நிலையில் முக்கியமாக ஃப்ளவர்ஸ், அதாவது அதோட இதழ்கள்லாம், அந்த மலர்கள்லாம் தன்னுடைய நிறங்கள்லாம் மாறுது. அந்த கரிம வெளிப்பாடினால் மலர்களுடைய நிறங்கள்லாம் கூட மாறிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த காலநிலை மாற்றம் நடந்துகிட்ருக்கு. வேர்ல்டு லெவலில் தாவரங்கள், விலங்குகள் அனைத்துமே தன்னுடைய இனப்பெருக்க முறைகளை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வாழிடங்கள் கூட மாறிட்டுருக்கு. யானைகள்லாம் அதற்கான இடங்களை விட்டு மனிதர்களை தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. ஸோ அவர்களுடைய விலங்குகளின் வாழ்வாதாரங்களில் வந்து மனிதர்கள் வந்து பாதிப்புள்ளாக்குறதுனால விலங்குகளும் பாதிப்புள்ளாகுது. ஸோ காலநிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்ற தேனீ, வண்ணத்து பூச்சி போன்ற உயிரினங்களுடைய கண்களுக்கு இந்த மாற்றம் தெளிவாக தெரிஞ்சிருமா. ஸோ அதுங்க வந்து அவங்க நகர்ந்து செல்லும்போது, பறக்கும்போது அவங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு அந்த பூக்களில் உள்ள அதாவது புற ஊதா அந்த நிறமிகள் வந்து ஒரு சன்ஸ்கிரீனை போல செயல்படுது. அந்த அணுக்களை பாதிக்கக்கூடிய கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கும் வேலையை செய்யுது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த நிறமிகள் வந்து எப்படி மாற்றமடையுது அப்படின்னு ஆய்வு செய்யறதுனால சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கணிக்க முடியுது அப்படின்னு ஆய்வாளர்கள். காலநிலை மாற்றத்தை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை வருங்கால சமுதாயத்திற்கு தருவோம். இந்த climate சேஞ்சஸ்னால தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது பாதிப்புள்ளாகி இருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.